ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் நக்கீரர் சுவாமிகள் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருமுருகாற்றுப்படையில் எம்பெருமான் முருகப்பெருமான் இருக்கும் ஸ்தலங்களை அங்கே ஆற்றுப்படுத்தி தன் முன் வந்திருக்கும் அந்த புலவனுக்கு முருகப்பெருமான் இருக்கும் இடம், அவனை சென்றும் வழி என்று ஆற்றுப்படுத்தி கூறிக்கொண்டிருக்கின்றார் நக்கீரர் தேவனார். இதுவரை திருப்பரங்குன்றம், திருச்சி அலைவாய், பழனி, திருவேரகம் மற்றும் குன்றுதோறும் இருக்கும் குமரன் என்று பழமுதிர்ச்சோலை என்று பலவித இடங்களை அவர் கூறிக்கொண்டு வருகின்றார். இதுவரை தம்மை மறந்து இருந்தவர், தம்மை மறந்து முருகப்பெருமான் இருக்கும் படை வீடுகள், அவன் இருக்கும் காடு, காவு, துருத்தி, வேலன் களம், கோவில் என்று விவரித்து வந்து கொண்டிருந்தார். திடீரென்று அவருடைய தன்னுடைய நினைப்பும் தன் முன் இருக்கும் அந்த புலவனின் நினைப்பும் வந்து விடுகிறது நக்கீரர் சுவாமிகளுக்கு. பழமுதிர்ச்சோலையில் அந்த Thirumurugatrupadai பாடலில் இவ்வாறு கூறுகின்றார். புலவரே, முருகப்பெருமானை வேண்டி வழிபட்டு அன்பர்கள் அவர்கள் வேண்டிய வரத்தை பெற்று வாழ்க்கையில் எல்லா விதமான சௌபாகியங்களையும் அடைந்தார்கள். இவ்வாறாக முருகன் எல்லா விதமான இருக்கும் இடத்தை நீ அறிந்தாய், எனக்கு அறிந்தவாறு நான் உனக்கு அதை கூறினேன் என்று கூறுகின்றார். முதல் முறையாக தன்னை பற்றியும் தன் முன்னால் இருக்கும் அந்த புலவனை பற்றியும் கூறுகின்றார் நக்கீரர் சுவாமிகள். வேண்டுனர் வேண்டியாங்கு எய்தினர் வழிபட ஆண்டாண்டு உரைதலும் அறிந்தவாறே. வேண்டுனர் வேண்டியாங்கு எய்தினர், முருகப்பெருமானை வேண்டி வழிபட்டு துதித்து இருக்கும் மக்கள் அவர்கள் வேண்டும் வரங்களை பெற்று மகிழ்ந்து எய்தினர் என்று கூறிவிட்டார். அவர்களை அடைந்தார்கள் என்று திண்ணமாக கூறுகின்றார். அப்படி அவர்கள் முருகனை பலவிதமாக வழிபட்டு இருக்கின்றார்கள். திருவேரகத்தில் அவரை வேத ஆகம முறையில் முருகப்பெருமானை அங்கே அந்தணர்கள் பூஜை செய்து வழிபட்டார்கள். பழமுதிர்ச்சோலையிலோ வேலன் களத்திலும் குறமகளும் அவருடைய அந்த வேடர் குலத்தின் தொன்மை தொற்று விளங்கும் அந்த வேடர் குலத்தின் அங்கே வழக்கத்தை ஒட்டி முருகனுக்கு பூசை செய்து முருகனை வழிபட்டு முருகனின் அருளை பெற்றார்கள். அதுபோல் நீயும் பெறுவாயாக என்று நக்கீரர் சுவாமிகள் கூறுகின்றார். வேண்டுனர் வேண்டியாங்கு எய்தினர் என்பது ஒரு முக்கியமான பதம். அவர்கள் எய்துவார்கள் என்று கூறாமல் எய்தினர் என்று கடந்த காலத்தில் கூறுகின்றார் நக்கீரர் சுவாமிகள். ஏனால் வேண்டுபவர்கள் கொடுக்கும் வேண்டும் விஷயத்தை, அன்பர்கள் வேண்டும் விஷயத்தை அவர்களுக்கு முன்னின்று அருளக்கூடிய வள்ளல் முருகப்பெருமான். 12 கைகள் உடைய எம்பெருமான் அவன் அந்த 12 கைகளையும் கொண்டு வழங்கினான் என்றால் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. திருவேங்கட திருப்புகழில் கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள், முருகப்பெருமானை நோக்கி வேடர்களும் வள்ளி பிராட்டியின் தோழிகளும் வணங்கி நிற்கின்றார்கள். முருகப்பெருமான் வேங்கை மரமாக நின்றான், வயதான முனிவராக வந்தான். அப்படி வந்து வள்ளியை ஆட்கொண்டான், ஆட்கொண்டு திருமணம் புரிந்தான். அது மட்டுமா, அவன் எப்படிப்பட்டவன்? பாண்டவர்களுக்கு தேர் ஓட்டும் நீண்ட பிரானான பெருமாள் மருகன். அது மட்டுமா, பாண்டியன் அவனுடைய குன்ம உடம்பெல்லாம் அவனுக்கு நெருப்பு, அதிகம் வயிற்ற வலி பாண்டிய மன்னனுக்கு. பாண்டிய மன்னனின் மனைவி மங்கையர்க்கரசி, சிறந்த சிவபக்தை. ஆனால் அந்த பாண்டிய மன்னனோ அங்கே சமணத்தின் பிடியில் இருந்து சைவ மதத்தை விட்டு விலகி சென்று விட்டான். அவனுடைய வியாதியை போக்குவதற்கு மங்கையர்க்கரசி அம்மையார் வேண்டவும் திருநாவுக்கரசர் வந்து அவர்களுடன் போட்டி போட்டு, சமணர்களுடன் போட்டி போட்டு பாண்டியனின் நோயை தீர்த்தார். எப்படி தீர்த்தார்? மந்திரமாவது நீரு என்று திருநீற்றை அணிந்து பூசி பாண்டியனுக்கு நோயை தீர்த்தார். அந்த திருஞான சம்பந்தர் முருகப்பெருமானின் அவதாரம் என்று அருணகிரிநாதர் வாக்கு. பாண்டியன் நீரடிய மொழிவோனே. அது மட்டுமா, புலியும் யானையும் வேங்கை மரமும் இருக்கும் அந்த திருவேங்கட மலையில் இருக்கும் முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமான் எப்படிப்பட்டவன்? வேண்டிய போது அடியவர்களுக்கு அவர்கள் வேண்டும் விஷயங்களை உடனுக்குடன் வந்து அவர்கள் துயரை தீர்த்து அந்த வரத்தை அளித்து அவர்களை காக்கும் பெருமான் என்று திருவேங்கட திருப்புகழில் கூறுகின்றார். இதை ஒட்டியே எவ்வாறு நக்கீரர் சுவாமிகள் கூறினார்களோ அதை போன்றே அங்கே அருணகிரிநாத சுவாமிகளும் கூறுகின்றார். வாங்கியும் வேடவரும் ஏங்கிட மாமுனியும் வேங்கையும் மாமரமின் உடன் வாழ்வாய் பாண்டவர் தேர்கடவும் பாண்டவர் தேர்கடவும் நீண்ட பிரான் மருகா பாண்டிய நீரணிய மொழிவோனே. வேங்கையும் வாரணமும் வேங்கையும் மானும் வளர் வேங்கட மாமலையில் உறைவோனே. வேண்டிய போதடிய வேண்டிய போதடிய வேண்டிய போகமது வேண்டவேரா உதவு பெருமாளே. வேண்டிய போதடியர் வேண்டிய போகமதை வேண்டவேரா உதவு பெருமாளே. ஏ ஏ இன்று வேண்டிய போதடியர் வேண்டிய போகமதை வேண்டவேரா உதவு பெருமாளே, அருணகிரிநாதர் வாக்கு. அதுபோல் நரீன சுவாமிகள் கூறுவதை போல் இங்கே நக்கீரர் சுவாமிகள் அதற்கு முன்னாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாக, கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்னாக கூறப்பட்ட அந்த Thirumurugatrupadai-யில் கூறுகின்றார், வேண்டுநல் வேண்டியாங்கு எய்தினர் வழிபட ஆண்டாண்டு உறைதலும் அறிந்தவாறே. மேலும் கூறுகின்றார், முருகப்பெருமானை பற்றி எவ்வாறு வழிபட வேண்டும் முருகனை. ஆண்டாண்டு ஆயினுமாக காண்தக முந்து நீ கண்டுழி முகனமர்ந்து ஏந்தி கைத்தொழு பரவி கால் உற வணங்கி. முருகப்பெருமானை நான் கூறிய எல்லா இடங்களிலும் காணலாம். அவன் உருவாயிருக்கின்றான், அருவாயிருக்கின்றான், உளதாயிருக்கின்றான், இலதாயிருக்கின்றான், படைவீடுகளிலும் இருக்கின்றான், காவிலும் காட்டிலும் துருத்தியிலும் வேலன் களத்திலும் குறமகள் உள்ளத்திலும் இருக்கின்றான், கோயிலிலும் இருக்கின்றான்.
வேத மந்திரத்திலும் இருக்கின்றான் முருகப்பெருமான். அதுபோல் ஞானியர் உள்ளத்தில் எத்தொழில் செய்தாரும் அது ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோனத்தை என்பது போல் ஞானியர் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கின்றான். அப்படியோட முருகப்பெருமானை நீ எங்கு பார்த்தாலும் இவ்வளவு இடங்களில் பார்ப்பாய், பார்த்தவுடன் நீ எவ்வாறு வழிபட வேண்டும் புலவா என்று இங்கே நக்கீரர் சுவாமி கூறுகின்றார். காண்தக முந்து நீ கண்டுழி முகநமர்ந்து ஏந்தி, முருகப்பெருமானை கண்டு கண்டு முந்து நீ கண்டுழி முகநமர்ந்து ஏந்தி கைத்தொழு பரவி காலுற வணங்கி, முகத்தால் விரும்பி நோக்க வேண்டும். அதாவது ஒருவரை நாம் ஒரு விருந்தினரை வரவேற்போம் என்றால் நம் முகத்தில் மலர்ச்சியோடு வரவேற்க வேண்டும். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தான் இன்சொல் இன்சொல்லினதே அறம், வள்ளுவர் வாக்கு. இனிது நோக்கி முகத்தால் அமர்ந்து இனிது நோக்கி இனிய வார்த்தைகளை கூறி வரவேற்க வேண்டும், அதுவே அறம் என்பது வள்ளுவர் வாக்கு. அதுபோல் இங்கே முகத்தால் விரும்பி நோக்கி முகநமர்ந்து ஏந்தி முருகப்பெருமான் அது விருந்தினருக்கே அப்படி செல்லும் பொழுது நாம் முருகனை கண்டுகொண்டு முருகன் அருள் பெற்று விட்டால் முருகனை இது நம்முடைய பழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு கோவிலுக்கு செல்லும் பொழுதோ, ஒரு மூர்த்தியை பார்க்கும் பொழுதோ, இல்லை ஒரு மூர்த்தியின் அடையாளமாக இருக்கும் அந்த கொடியையோ, இல்லை மரத்தையோ, இல்லை அந்த கோவிலை அந்த கோழியையோ மயிலையோ வேலையோ சேவலையோ நாம் காணும் பொழுது நாம் முகம் அமர்ந்து இது முருகனின் சின்னங்கள் என்று மனதால் துதித்து வணங்க வேண்டும், முகத்தால் விரும்பி நோக்க வேண்டும். அதுக்கு அடுத்து என்ன செய்ய வேண்டும்? கை தொழு பரவி காலுற வணங்கி வாயாலே புகழ்ந்து வாழ்த்த வேண்டும். மனதாலே சொல்லலாம், இல்லை வாயாலே புகழ்ந்து வாழ்த்தலாம். சுப்பிரமணியோம் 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 என்று வேதங்கள் முருகனை விழிக்கின்றது. வாயாலே புகழ்ந்து வாழ்த்தி கையை தலைக்கு மேல் அஞ்சலி செய்து, அதாவது அஞ்சலி கைகூப்பி வணங்குவது என்பது பல விதமான வடிவங்களாக இருக்கின்றது. நாம் கையை தலைக்கு மேல் அஞ்சலி செய்யும் பொழுது சரணாகதி பாவம். முருகா என்னிடம் எதுவும் இல்லை, எல்லாம் நீயே என்று இரண்டு கையையும் உயர்த்தி வணங்குவது. இவ்வாறு திரௌபதியை கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கி வழிபட்டாலோ அந்த இக்கட்டான நிலையில் கையை தூக்கி கோவிந்தா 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 அபயம் என்று. அதுபோல் இங்கே நாம் முருகப்பெருமானை கை தூக்கி வணங்க வேண்டும்.
திருவாசகத்தில் மாணிக்க வாசக பெருமான் திருப்பெருந்துறையில் இருக்கும் அந்த சிவபெருமானை பற்றி பாடுகின்றார். எவ்வாறு பாடுகின்றார் என்றால், சென்னியில் அஞ்சலி செய் கூப்பினர் ஒருபால், ஒரு பக்கம் வந்து வீணை இசைத்து கொண்டிருக்கின்றார்களாம், ஒரு பக்கம் ரிக்கோடு வேத மந்திரங்கள் மொழிகின்றதாம். கையில் அன்று அலர்ந்த மலர்களை கொண்டு இறைவனை வாழ்த்தி வணங்க அந்த மலர் கையினர் ஒருபால் இருக்கின்றார்கள். இறைவனை கண்டு வணங்கி ஆனந்தத்தால் கண்ணீர் பெருகி அழுது தொழுது வரும் அடியவர்கள் ஒரு பக்கம். சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் என்று கூறுகின்றார். தலைமேல் கை வைத்து எம்பெருமானே தென்னாடுடைய சிவனே போற்றி, இந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று வணங்குகின்றார்கள் ஒரு பக்கம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே என்னையும் ஆட்கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ கையை தலைக்கு மேல் கூப்பி அஞ்சலி செய்ய வேண்டும். முகனமர்ந்து ஏந்தி கை தொழு பரவி கால் உற வணங்கி சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து திருவடியை தொழ வேண்டும் என்று கூறுகின்றார். பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனார் தில்லையை அங்கே திருநாவுக்கரசர் தில்லையை அடைந்து, திருநாவுக்கரசர் பெருமான் அப்பர் சுவாமிகள் தில்லையை அடைந்து அங்கே சுவாமியை சேவிக்கின்றார். அந்த பண்பை விவரிக்கின்றார் சேக்கிழார். கையை தலைமேல் கொண்டு கண்ணும் மழை பொழிய உள்ளமும் உருகி ஊனும் உருகி உடம்பானது ஊனானது தரைமேல் திடால் என்று தண்டம் போல் விழுந்து இறைவனை மீண்டும் இறைவன் திருநடனம் புரியும் அந்த காட்சியை மீண்டும் காண விழுந்த வேகத்திலே மீண்டும் எழுந்து அந்த செய்கையை செய்யும் அந்த ஆர்வத்தோடு எம்பெருமான் முருகப்பெருமானான தந்தையான ஈசனை வணங்கினாராம் திருநாவுக்கரசர். இதை சுந்தரமூர்த்தி இந்த சேக்கிழார் பெருமான் கூறுகின்றார் பெரிய புராணத்தில். கையும் தலைமிசை புனை அஞ்சலி என கண்ணும் பொழி மழை ஒழியாதே பெய்யும் தகையென கரணங்களும் உடன் உருகும் பரிவென பேரெய்தும் மெய்யும் தலைமிசை விழிமுன்பு எழுதரும் மின்தாழ் சடையோடு நின்றாடும் ஐயன் திருநடம் எதிர்கும்பிடும் அவர் ஆர்வம் பெருகுதல் அளவின்றால் என்று சேக்கிழார் பெருமான் வாக்கு. இங்கே முருகப்பெருமானை நோக்கி எவ்வாறு வழிபட என்று புலவரை பாற்று கூறுகின்றார் நக்கீரர் சுவாமிகள். முகனமர்ந்து ஏந்தி கைத்தொழு பரவி கால் உற வணங்கி முருகப்பெருமானை வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா என்று கூறி வணங்குவாக என்று கூறுகின்றார் நக்கீரர் சுவாமிகள். நாம் மீண்டும் Thirumurugatrupadaiயை பார்ப்பதற்கு எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்கு அருள் புரியட்டும். மீண்டும் இதை நாம் தொடர்ந்து பார்த்து வருவோம். ஹரஹர பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.